ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். அன்பான உணவுக்கு என் அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, இங்க நமக்குள்ள பாத்தீங்கன்னா கோபங்கிறது ரொம்ப அதிகமா வருது.
கட்டாயம்.
கோவமான ஒரு விஷயத்த நம்ம கட்டுப்படுத்த முடியுமா? இந்த செயல்ல ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல செயல்ல இருக்கவங்களும் அதிகமா கோவப்படுறோம். இந்த செயலே இல்லாம ஒண்ணுமே தெரியாதவங்களும் கோவப்படுறாங்க. அப்போ இந்த செயல்ல நான் இருந்தும் எல்லாமே தெரிஞ்சும் எனக்கான சூழல் எல்லாமே நிறைய பெற்றும் நான் ஒரு விஷயத்த கோவப்படுறேன். அப்போ அவங்களுக்கும் எனக்கும் நான் இந்த செயல்ல ஆமா சொன்ன ஒரு வித்தியாசம் இல்ல.
என்ன வித்தியாசம்?
அவங்க எந்த அவங்களுக்கான சூழல் கடினம், இதை பத்தின தெளிவும் இல்ல, அறிவும் இல்ல, ஏதோ ஒரு தியானம் தவணை எதுக்குள்ளயுமே போகாம, அப்போ நான் இதுக்குள்ள இருந்து நானும் அந்த சூழல்ல இருந்து கையாள முடியாம ஒரு சட்டன் பீரியட்ல கோவப்படுறேன், அவங்க படுறாங்க. அப்போ என்ன நான் தெளிவான ஒரு விஷயத்துக்குள்ள போறேன்,
நல்லா ஒரு விஷயம் இருக்குது. இப்போ இங்க எல்லாம் தெரியும், முக்கியமா கோவப்படுறதுலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதிகமா கோவப்படுறது யாருன்னா, ஒரு சரியான சில கரெக்டா செய்யறேன், பர்ஃபெக்டா இருக்கிறேன்.
நான் ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கேன்.
உண்மையிலே ஒருத்தர் பர்ஃபெக்டா இருந்தாருன்னா அவர்கிட்ட கோபம் இருக்குமானா இருக்கும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்குள்ளயும்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. அப்படிதான் இங்க கோவப்படுறவங்க எல்லாருமே. நான் கரெக்டா இருக்கிறேன், கரெக்டா உள்ளவங்க பார்த்தா எனக்கு கோவம் வரும். இங்க கோபம் முக்கியமா அதிகமா உற்பத்தி ஆகுறது இந்த மாதிரிதான். கரெக்டா இருக்கிறேன், அவன் சரியில்லை, அவன் பண்றது தப்பு, அதனால இவருக்கு கோபம் வருது. இந்த கோபம் வெளியே வந்து வெளியே வந்து அந்த கோபம் எல்லாருக்கிட்டே வர ஆரம்பிச்சிச்சு.
உண்மைங்க.
புரியுதுங்களா? இந்த கோபம் எங்கிருந்து புறப்பட்டுக்குதுன்னா, சரியா இருக்கிற நபர்கிட்ட இருந்து தான் கோபமும் முதல்ல புறப்படுது. ஏன்னா நான் சரியா இருக்கிறேன், அப்ப சரியா இருக்கிற நானு உன்னத்த சரியில்லைன்னா அதுக்கு நான் காட்டுற ரியாக்ஷன் பேர் கோபம்.
கண்டிப்பா
உண்மைதானே? அந்த கோபம் வந்து நீ அந்த கோபமா வெளிக்காட்டாம, இங்க ஒரே விஷயம், அதை கோபமா வெளிக்காட்டாம அவருக்கு அந்த மாதிரி ஒரு செயல் செய்யறாருன்னா அவருக்கு அந்த செயலை செய்யறதுக்கு பின்புலமா என்ன இருக்குது அதை யோசனை பண்ணா அவனோட கோபம் வராது உனக்கு.
கண்டிப்பா.
புரியுதுங்களா சொல்றது? இப்ப அவரோட வயசு பார்க்கணும், அவரோட அனுபவத்தை பார்க்கணும், அவர் பிறந்த இடம் பார்க்கணும், சூழல் பார்க்கணும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா அதுல உங்களையும் அவளையும் கம்பேர் பண்ணி நீங்க பார்க்கும் போது என்ன ஆகும்னா, நான் சரியா இருக்கிறதுக்கு சூழலோ வாய்ப்போ அமைஞ்சிச்சு, அதனால நான் சரியா இருக்கிறேன். அவருக்கு அது அமையல, அதனால அவரு அந்த மாதிரி இருக்காரு. அப்போ நாம அதை நீங்க புரிஞ்சுக்க ட்ரை பண்ணணும்.
அத நான் புரிஞ்சுக்கணும்.
அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணீங்கன்னா நீங்க அவர் மேல கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அவர் புரிஞ்சுக்கணுன்றதுக்கோசம் ஒரு சில விஷயத்த சொல்லி கொடுக்கணும்.
ஆமா,
கேட்டா அவங்க கேட்டா, ஆமா அவங்க கேட்டா நம்ம அதை சொல்லிக் கொடுக்கலாம்.
அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப.
இல்ல சொல்லிக் கொடுக்கலாம், நம்ம அவங்க மேல கோவப்படாம நகர்ந்து போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த செயலுக்குள்ள போகாம இருப்போம். நம்ம தேவையில்லாத நம்ம அந்த கோவப்படும் போது நம்மளுக்கு வர டென்ஷனு, அந்த தேவையில்லாத உடல் உபாதை வராம நம்ம தடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
இதை முக்கியமா நல்ல செயல் செய்யறவங்க சரியா இருக்கிறன்னு சரியா இருக்கு. இங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா சரியா வேலைக்கு போய் பணம் சம்பாதிப்பாங்க, அவங்க சரியா இருக்கிறாங்க. ஒருத்தர் குடிச்சிட்டு உதாத்தனமா இருப்பாரு, வேலைக்கு போக வெட்டியா சுத்துவாரு, நிறைய பேசுவாங்க, ஆனா எதுவுமே செய்ய மாட்டாங்க. இவர் எதுவுமே பேச மாட்டார், நல்லா செய்வார்.
ஆமா,
இவங்க எல்லாருமே இந்த சரியா இருக்கிறவங்க எல்லா நபருமே இந்த மாதிரி நபர் மேல கோவப்படுவோம்.
கண்டிப்பா.
இந்த மாதிரி நபர் மேல நம்ம கோவப்படாம அவங்க கிட்ட நீ கோவப்பட தேவையில்ல, அவங்க மாறணும்னு நீ ஆசைப்படலாம், தப்பு இல்லை. என்ன மாதிரி அவங்க வரணும்னு ஆசைப்படலாம். அந்த ஆசைப்பட்டுட்டு அந்த மாதிரி மாறுறதுக்கான ஒரு எண்ணத்தை மட்டும், அவங்களும் நம்மள மாதிரி மாறினா நல்லா இருக்கும் இல்லையா, அவங்க இந்த மாதிரி செய்யறாங்கன்னா ஆமா அவங்களுக்கும் தகுதி கிடைக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தை நம்ம விண்ணப்பமா வைக்கலாம்.
அவங்களுக்கும் எல்லாத்துக்கும் இந்த விஷயம் பண்ணணும்.
இந்த ஒரு செயலை மட்டும் நம்ம செய்யணும். நம்ம அவங்க மேல கோவப்பட்டு நம்ம அதை சரி பண்ணிடலாம், நம்ம அப்படி பண்ணாங்க சரியாயிடுவாங்க இல்லையா நம்ம நினைக்கிறோம். மேக்சிமம் நீ கோவப்பட்டு சரியாகிறத விட அவங்க செய்யற செயலை அவங்க கிட்ட வந்து நம்ம புரிய வைக்கிற அளவுக்கு நீ இந்த மாதிரி இருக்கிற என்னென்ன விளைவு நடக்கும் அதை பத்தி சொல்லலாம். ரெண்டாவது முதல் விஷயம், நம்ம மேல கோவப்படாம தான் சொல்லணும் எல்லாத்தையும். நீ அவங்க மேல கோவப்படாம சொல்ல ஆரம்பிச்சிட்டாலே அவன் கேட்க ஆரம்பிச்சிருவான், அவனுக்கு ஒரு மாற்றம் வந்துடும்.
கோவப்படாம
ரெண்டாவது, நீ அதுக்குள்ள போனாலும் சரியா போற மாதிரி இருக்கும். நீ அதுக்குள்ள போகக்கூடாதுன்னா நீ முதல்ல கோவப்படக்கூடாது. அது சரியான பர்சனா தான் நம்ம கோவமே படுறோம்.
நிச்சயம்.
உண்மையிலே அவன் வந்து ஒரு குடி போதையில ஒருத்தன் பண்றான், இல்ல தெளிவில்லாதனால அவனுக்கு எந்த இடத்துல போக சூழல்னால அது ஒரு போதை மாதிரி அதுல அவன் பண்றான். இப்போ நம்ம அறிவு தெரிஞ்சிச்சுன்னு அந்த ஒரு போதையில பண்றோம். நான் சரியா இருக்கிறோம் அந்த போதையில நீ பண்ற.
கண்டிப்பா.
ரெண்டுத்துக்கு எதனா வித்தியாசம் இருக்குதான்னா ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இல்லை.
ஆக மொத்தம் ரெண்டுமே ஒரே போதைதான்.
அது அறிவு தெரியலன்னு ஒரு போதை, எனக்கு தெரியுதுன்ற ஒரு போதை, ரெண்டுமே போதையில தான் இருக்குதுன்னு அர்த்தம். நீ அது மேல கோவப்பட்டுட்டா அது கோவப்படலாம், ஏன்னா அதுதான் தெளிவில்லாம இருக்குது, அது கோவப்படலாம் பண்ணலாம்.
கோவப்பட்டுட்டா தெளிவில்லாம
நீ கோவப்பட்டனா என்ன அர்த்தம்? புரிஞ்சு போச்சா?
இப்ப நானா தெளிவில்லாம இருக்கேன்.
நீ தெளிவில்லாம இருக்குன்னு அர்த்தம், வேற ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்களும் தெளிவாகணும்னு நம்ம நினைக்கணும், அவங்களும் சரியான மாற்றத்துக்குள்ள போகணும்னு நினைக்கணும். அப்ப அப்படி நினைச்சு நம்ம அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அவங்க சரியா இருக்கிறாங்கன்னு நினைச்சுதான் நீ முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணணும். அவங்க சரியா ஆயிடுவாங்கன்னு நினைச்சுதான் இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
கண்டிப்பா
அவங்க சரியில்லைன்னு நினைச்சிட்டு இப்ப எக்ஸ்பிளைன் பண்ணும் போதே
கோவத்தோட இதுவாக பண்ணுவோம்.
ஆமா அவ்வளவுதான். நீ பேசும்போது உன்னோட வார்த்தையில் சரியா பேச முடியாது, கோவமா தான் நீ பேசி ஆகணுன்றது கட்டாயமாயிடும்.
நிச்சயமா
இங்க மோஸ்ட்லி கோவம் வர்றது எல்லாமே இந்த மாதிரி நபர்கள் தான் அந்த கோவங்கள் புறப்படுது. ஆனா அந்த கோவத்தை நம்ம கோவப்படாம இந்த மாதிரி நம்ம சிந்திச்சா அவங்க மேல கோவப்படுறது குறைஞ்சிரும். அவங்க மாறணுன்ற எண்ணத்தை நம்ம அதிகமாக்கிக்கும் போது நம்மளுக்கும் அறிவு கூறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும்.
நிச்சயமாங்க.
ஏன்னா நம்ம ரீசனா நம்ம தான் கோவப்படக்கூடாது, அவங்க கோவப்படலாம்.
நம்மளும் கோவப்படுறோம். ஆமா,
ஏன்னா அந்த மாதிரி நபர்கள் புரியலாம தெளிவில்லாம கோவப்படலாம். நம்ம கோவப்படாம இருக்கணும். ஆனா அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், புரியணுன்றதுக்கோசம் அவங்களுக்கு ஒரு விஷயத்த விலைக்கு சொல்லணும். ஆனா அவங்க கேட்டுக்கிற மாதிரி இருந்தால், அவங்க ஏத்துக்கிற பக்குவத்துல இருந்தால், இல்ல நீங்க எதுவுமே சொல்லாம அவங்க மேல நீங்க கோவப்படாம அவங்க மாறணுன்ற எண்ணத்தை மட்டும் வச்சுட்டு நீங்க வெளியே வந்தீங்கன்னா சிறப்பா இருக்கும்.
உண்மைங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இதுதான் நம்ம செய்யணும். ஏன்னா இங்க ஒரு விஷயம் இருக்குது, நன்மையாயினும் அவங்க கொடுத்தா கேட்டுக்கினா தான் அவங்க சொல்லணும். மீறி சொன்னா அது அவனுக்கு கெடுதலா தான் தெரியும். நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பாங்க.
இதுதான் உண்மை. ஏன்னா அவன் தான் தெளிவில்லாம இருக்கிறான், அவன் தெரிஞ்சு போச்சு இல்ல.
நம்ம என்ன சொன்னாலும் அது புரியாது.
ஏன்னா இப்ப அவன் தெளிவில்லாம இருக்கிறான், அது நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்போ அவனுக்கு கொடுத்தா தெளிவான விஷயத்தை கொடுக்கணும். தெளிவான விஷயத்தை நீ கொடுத்தாலும் அவன் ஏத்துக்கணும், கேட்கிறேன் ஓகே நான் தான் கொடுக்கணும், இல்லை கொடுக்கக்கூடாது. ஆனா அவன் மேல நம்ம கோவப்படாம இருக்கிறோம், நம்ம இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அவன் மாறணும்னு எண்ணம் இருக்குது. அப்போ அவன் மாறணும், அவனும் சரியாகணும்ன்ற எண்ணம் மட்டும் இருக்கணும். முடிஞ்சா கேட்கிற மாதிரி அவனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தெளிவா சொல்லிக் கொடுக்க முடியும். இல்லைன்னா நம்ம விட்டு வேலைக்கு நிற்கணும். இந்த ஆப்ஷன் மட்டும் நம்ம கையாளணும். ஆனா முக்கியமா நம்ம கோவப்பட்டுவோம் அப்படின்னு நம்ம கோவப்படுறோம் அப்படின்னா நம்மளும் அதே தன்மையில இருக்கிற மாதிரி தான்.
ம். கண்டிப்பா
அவங்களும் நமக்கு வித்தியாசம் இல்லையா? இல்லைனா அப்படின்ற எண்ணத்தை யார் இருக்கணும்? நீங்க தான் இருக்கணும். அப்படி நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அப்புறம் நீங்க கோவம் படமாட்டீங்க, வராது.
வராது, நிச்சயமா வராது.
இது 100% உண்மைதான், இதுல எந்த சந்தேகமும் இல்லை.
உண்மைதாங்க.
ஏன்னா நம்ம கோபம் புறப்படுறதே சரியா இருக்கிறவங்கிட்ட இருந்து தான் அந்த கோபம் அதிகமா புறப்படுது. அந்த கோபம் அதனாலதான் இங்க கோபம் சுழற்சி வருது. சரியா இருக்கிற நபரெல்லாம் கோபப்படாம சரியில்லாத நபர் சரியாகணும்னு நினைக்கிறது மட்டும்தான் சரியான செயல்.
அதுக்கான தீர்வா இருக்கும்.
அதுதான் அதுக்கான தீர்வு. நம்ம அதை அவங்கள கோவப்பட்டு நான் அவளை என்ன சொல்லுவேன், பண்ணுவேன், நீ என்ன அப்படிங்கிற பேசணும் போது அந்த இந்த ரெண்டு பேருக்கும் நடுவில் கோவம்னு ஒரு விஷயம் புறப்பட்டு. அப்ப அந்த கோவம் போது மூணாவது தன்மை மாதிரி ஆயிடும். அப்ப மூணாவது தன்மையை அவனு உருவான உடனே உன் பேச்சும் கேட்காது, அது பேச்சும் கேட்காது. அது நடுவில் நின்று சரியா வேலை பார்க்கும், கட்டாயம் சிக்கிக்கும்.
கண்டிப்பா. அதனோட பிடியில நம்ம எல்லாம் சிக்கிற மாதிரி.
அப்படி சிக்கும் போது அவனே நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிற மாதிரி ஆயிடும்.
ஆமா,
ஏன்னா நீ கோவப்பட்டதுனால் உனக்கு கிடைக்கிற பரிசு அவன் உன்னை கேள்வி கேட்கிற மாதிரி சூழல் உருவாகும். அதை உன்னால சுத்தமா ஏத்துக்க முடியாது. அப்படி ஏத்துக்க முடியாது அப்புறம் உன்னோட கோவம் இன்னும் அதிகமாகும்.
நிச்சயமாங்க.
புரியுதுங்களா? வேற ஒண்ணும் கிடையாது. இன்னும் அந்த கோவம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு காரணமாயிடும். அப்ப முக்கியமா யாரு கோவப்படலாம், யார் வெறுப்பை காட்டலாம் அப்படின்னா இந்த செயலை தெரியாம புரிஞ்சிக்காம தெளிவில்லாம இருக்கிறவங்க பண்ணலாம், செய்யலாம். ஆனா நம்ம ஒரு கருணையான செயலையோ இல்லை ஒரு அன்பான செயலையோ இல்லை ஒரு யோகம் பண்றோம், தவம் பண்றோம், தியானம் பண்றோம், பக்தி பண்றோமோ, இல்லை நான் சரியான என்னோட வாழ்க்கையை நான் டிராவல் பண்றேன், நான் கரெக்டா போறேன், நான் கரெக்டா பண்றேன் அப்படின்னு இருக்கிற நபர் இங்க யாரும் கோவப்படக்கூடாது.
ரைட்.
ஆனா இங்க ரூல்ஸ் இருக்குது, இவங்க தான் கோவப்படலாம் அப்படின்னு. அந்த ஆமா, அதுதான் இருக்கிறதுல முறையே ஒரு உண்மையிலே ஒரு முட்டாள்தனமான ரூல்ஸ்.
ஆமா,
நீங்க கோவப்படுறதுனால என்ன ஆகும்னா அந்த நிகழ்வு இன்னும் கண்டினியூ ஆகும். ரெண்டாவது அதுல நீ போய் மாற்றுறதுக்கு வாய்ப்பாயிடும், வேற ஒண்ணும் கிடையாது.
உண்மை
அப்ப நம்ம கோவப்படலாம்னா நம்ம கோவப்படுறதால இங்க எதுவும் நடக்காது. அந்த நிகழ்வு சரியாகணும்னு நீ ஆசைப்பட்டாலே அது மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க கேட்பாங்கன்னா அவங்களுக்கு ஏத்தாற் போல அவங்க சரியா இருக்கிறாங்கன்னு உனக்கு புரிஞ்சு உனக்கு உண்மையிலே தெரிஞ்சு நீ போய் அவங்களுக்கு சரியான விஷயம் சொல்ல முடியும். அப்படி அந்த எண்ணம் வந்துச்சுன்னா அவங்களுக்கு தேவையை உன்னால கரெக்டா கொடுக்க முடியும்.
உண்மை.
புரிஞ்சா சொல்றது? இல்லைன்னா நீங்க அதை கொடுக்கறது கஷ்டம். அப்ப நம்ம முக்கியமா சரியான பர்சன் தான் கோபம் படக்கூடாது.
படக்கூடாது.
புரிஞ்சா சொல்றது? இதை தெளிவா புரிஞ்சுங்க.
புரியுதுங்க.
நம்மளுக்கு கோபம் வருதுன்னா அந்த கோபம் வராம இருக்கணும்னு முதல்ல நினைங்க. அந்த கோபம் வர்றதுக்கான காரணமான பர்சன் அவங்களால எனக்கு கோபம் வருதுன்னு நீங்க சொல்லுவீங்க இல்லையா? உண்மையிலே அவங்களால உங்களுக்கு கோபம் வரக்கூடாது. அவங்கள பார்த்து உங்களுக்கு வருத்தம் தான் வரணும்.
உண்மைங்க, வருத்தம் தான் வரும்.
புரியுதுல? அவங்கள பார்த்து ஐயோ அவங்க இப்படி இருக்கிறாங்களே அது மாறணுமே எண்ணம் மட்டும் வரணும். அப்படி வரும்போது மட்டும்தான் அது மாறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். உன்னோட பக்குவங்கள் கூடும், உன் பேச்சை அவங்க கேட்பாங்க.
கண்டிப்பா
சரிங்களா? அப்பதான் இந்த நிகழ்வு நடக்கும். அப்ப நம்ம கோவப்படுற, யார் கோவப்பட்டாலும் நம்ம கொஞ்சம் நிதானிச்சு யோசனை பண்ணி பார்க்கணும். நம்ம கோவப்படுறது சரிதானா, நம்ம யாருக்கிட்ட கோவப்படுறோம், உண்மைதானே?
உண்மைதாங்க.
இது வந்து சரியில்லாத பர்சன் கோவப்பட்டாங்கன்னா நம்ம அவங்களை எதுவுமே சொல்ல முடியாது. அவங்களை நிதானிக்க நம்மளால பேச சொல்ல முடியாது. இவங்க மேல தப்பு நம்ம சொல்ல முடியாது, புரிஞ்சுக்க மாட்டாங்க.
புரிஞ்சுக்கவும் முடியாது.
அவங்க கோவப்படுறதா செய்வாங்க. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிற நம்ம தான் அந்த கோவத்தை சரி ஓகே இது நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன தெளிவில்லாம கோவப்படுவாங்க, அவங்களுக்கு அந்த ரைட்ஸ் உண்டு. ஏன்னா அந்த தெளிவில்லாத அவங்க கோவப்படுறதா செய்வான், தெரிஞ்சா பண்ணுவானா. ஆனா நம்ம கோவப்பட்டோம்னா நம்மளுக்கு தெரியுது, புரியுது.
தெரிஞ்ச பண்ண மாட்டான்.
ஆனா நம்ம கோவப்படுறோமே அப்படின்னு இருக்கும்போது நம்ம அனலைஸ் பண்ணும்போது நம்ம கோவப்படாம அவங்க சரியாகணும், அவங்க நல்லா ஆகணும், அவங்களும் மாற்றம் வரணும், அவங்களும் சரியா தான் இருக்கிறாங்க, உண்மையா அவங்க சரியா தான் இருக்கிறாங்க, சூழல் தான் காரணம்.
ஆமா,
நம்ம சூழல் அவங்க சூழல் வேறுபட்டு போச்சு, சூழல் தான் காரணம். ஆனா அவங்க சரியாகக்கூடிய சூழலை நீ ஏற்படுத்தணும்னு ஆசைப்பட்டா அவங்களும் சரியா இருக்கணும்னு நீ நினைச்சாலே இந்த எண்ணமே அவங்கள சரிப்படுத்தி பெரிய மாற்றத்துல கட்டாயம் கொண்டு வந்துடும். அப்ப கோபம் யாரு முக்கியமா வரக்கூடாதுன்னா சரியா இருக்கிற பர்சனு, கரெக்டா இருக்கிற பர்சனு, இயற்கை சூழல் அவங்க சரியா கொடுத்து சரியான சூழலை போன பர்சன் அவங்க கோவப்படக்கூடாது.
சரியா இருக்கவங்க.
ஆனா அவங்க கோவப்படாம அவங்க மாறணும்னு அவங்க சரியா இருக்கணும்னு நினைக்கணும். ரெண்டாவது வாய்ப்பு கிடைச்சா அவங்களுக்கு சொல்லி கொடுக்க ட்ரை பண்ணணும். அவங்க ஏத்துக்கினாங்கன்னா அப்போ இது சரியா இருக்கும்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம முக்கியமா சரியான பர்சனுக்கு தான் கோவப்படாம இருக்கணும்ன்றது தான் உண்மை. சரிங்களா?
சரிங்க, ரொம்ப ரொம்ப உண்மைங்க.
இதுதான் 100% உண்மை. அதுக்கு நீங்க அன்பும் கருணையும் அதிகமாயிடுச்சுன்னா இந்த அறிவு கட்டாயம் நம்ம எல்லாருக்கும் புரிஞ்சிடும். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.